அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் இன்று காலை எட்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சுகாதார சேவையும் வைத்தியர்களும் கவனத்திற்கொள்ளப்படவில்லை எனும் குற்றச்சாட்டை முன்வைத்தே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். இதன் கீழ் வைத்தியர்கள் சில சேவைகளிலிருந்தும் விலகியுள்ளனர். அதற்கமைய வைத்தியசாலைகளில் இடம்பெறும் ஆய்வக சோதனைகள், அவற்றுக்கான வசதிகளை பெற்றுக்கொள்வதற்காக நோயாளர்களுக்கான பரிந்துரை சீட்டுகளை வெளியிடுதல், அரசியல் குழுக்களால் ஏற்பாடு செய்யப்படும் சுகாதார சேவை மற்றும் மருத்துவ கிளினிக்குகளுக்கு தாமாக சென்று பங்கேற்காமல் இருத்தல், போதுமான வைத்தியர்களின்றி வைத்தியசாலை கட்டமைப்புகளுக்குள் திறக்கப்படும் புதிய வைத்தியசாலைகளுக்கான நோயாளர் விடுதிகள் மற்றும் பிரிவுகளுக்கும் வைத்தியர்களை ஈடுபடுத்தும் செயற்பாடுகளை புறக்கணித்தல், கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஹிங்குராங்கொட ஆதார வைத்தியசாலையிலும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்கின்றது. குருநாகல போதனா வைத்தியசாலையிலும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தொழிற்சங்க நடவடிக்கையினால் அனுராதபுரம் மாவட்ட வைத்தியசாலைக்கு வருகை தந்த நோயாளிகள் கடும் நெருக்கடியை எதிர்கொண்டனர்.